அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த ஞான சரியை பாடல் இருபத்தெட்டு பாடலினுடைய தொகுப்பு. கடந்த இருபத்தெட்டு நாட்களாக ஞான சரியை என்ற வள்ளல் பெருமான் எழுதிய மரணமில்லா பெருவாழ்வை அடையலாம் என்கின்ற எண்ணத்தோடு வள்ளல் பெருமான் எழுதிய ஞான சரியை இருபத்தெட்டு பாடலுக்கு பேராசிரியர் முனைவர் வே ரத்தன சபாபதி அவர்களுடைய தெளிவுரையும் சாமி சரவணானந்தா அவர்களுடைய அற்புதமான மெய்ஞான விளக்கத்தையும் கண்டோம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி சிந்திக்க போறோம்னா, வள்ளல் பெருமான் எழுதிய ஞான சரியில நல்ல பாடல்கள் வருவதற்கு முன்பாக வள்ளல் பெருமான் சத்திய அறிவிப்புன்றோய அறிவிக்கிறார். இந்த சத்திய அறிவிப்பு பாடல்ல மூன்றாவது பாடலாக சத்தியவான் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை இதனில் சந்திடம் உருவாய், இத்தினமே அருட்பெரும் ஜோதி எய்துகின்ற தினமாம், இனி வரும் அத்தினங்களெல்லாம் இன்பம் உறும் தினங்கள், சுத்த சிவ மார்க்கம் துலங்கும் எல்லா உலகும், தூய்மை உறும் நீ உரைத்த சொல் அனைத்தும் பலிக்கும், செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார், திருவருள் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே என்று வள்ளல் பெருமான் சத்திய அறிவிப்புன்னு நாலு பாடல் பாடியிருக்கிறார். அந்த நாலாவது நாலு பாடலில் மூன்றாவது பாடலை நான் இங்கே நினைவு கூறுகிறேன். இந்த பாடலெல்லாம் எழுதிய பின்பு வள்ளல் பெருமான் நான் திருக்காப்பு இட்டு கொண்டு அமரப்போகிறேன். அதில் சத்திய அறிவிப்பிலே சொல்றார், என் சாமி எனது துரை என் உயிர் நாயகன்னார், இன்று வந்து நான் எடுக்கும் இடத்தில் அமருகின்றார், பின்சாரும் இரண்டரை நாழிக்குள் எனது பேர் உடம்பில் கலிந்த கலந்து உள்ளத்தே பிரியாமல் இருப்பார். தன் சாதி உடைய பெரும் தவத்தால் நான் தான் சாற்றுகிறேன் அறிந்துதான் சத்தியம் சத்தியமே. மின்சாரும் இடைமடவாய் என்மொழினின் தனக்கே வெளியாகும் இரண்டரை நாழிகை கடந்த போதே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிகிறார். அப்போ அவர் திருக்காப்பீட்டு கொண்டு சித்தி வளாகத்திலே அவர் உள்ளே நுழைவதற்கு முன்பாக மக்களை எல்லாம் கூட்டு ஒரு தீபத்தை காட்டி, இந்த தீப வழிபாடு செய்யுங்கள், நான் பாடிய ஞானசரியை இருபத்தெட்டு பாடல்களை பாராயணம் பண்ணுங்கள், நான் வருகிறேன் என்று சொல்கிறார். அப்புறம் அந்த அந்த கடலூர் மா அன்றைக்கு இருந்த வ தென்னார்காடு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ஆங்கிலேயர் வந்து நம்மளுடைய ஐயாவினுடைய க திருக்கட்டு காப்பீட்டு கொண்ட கதவை திறந்த போது ஐயா அவர்கள் அங்கே இல்லை. ஆகவே நம் தீபம் ஏற்றி நமக்கு ஒரு இருபத்தெட்டு பாடல் மார்கழி மாதத்தில் எப்படி ஆண்டாள் திருப்பாவை பாடுகிறார்களோ, திருவெம்பாவையை மாணிக்க வாசகர் மார்கழி மாதத்தில் பாடுகிறாரோ, வள்ளல் பெருமானும் மார்கழி மாதத்தில் எழுதிய அறிவு களஞ்சியம், மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கான அறிவு களஞ்சியத்தை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்கள் இருபத்தெட்டையும் எழுதி நினைந்து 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 உணர்ந்து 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 நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு என்று தொடங்கி புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழுகிறேன் என் மொழி ஓர் பொய்மொழி எண்ணாதீர் என்றும் பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமுனீர் உலகில் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே என்று பாடலும், கண்டதெல்லாம் அனத்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் அலமே உட்கொண்டதெல்லாம் குறையே என்றும் இன்புறலாம் இவ்வுலகம் ஏத்திடலாம் வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்ய வல்ல சித்தி இறமையும் பெற்றிடலாம் என்றும் தீமையெல்லாம் நன்மை என்று திருவள்ளம் திரு உள்ளம் கொண்டருளி சிறியேனுக்கு அருளமுதம் தெளிவளித்த திறத்தை என்று இப்படி நான் ஆறு பாடல் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நீர் பிறவே யான் உமக்கு நேய உறவே அலனே நெடுமொழியே உரைப்பேன் அன்றி கொடுமொழி சொல்வேனா என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஏழாவது பாடலும். நான் அந்த ரெண்டு ரெண்டு லைனை தான் சொல்கிறேன். முதல் ரெண்டு லைன்களை விரைந்து விரைந்து அரைந்திடுமீர் மேதினையர் இங்கே மெய்மை உறக்கிறேன் நீர் வேறு நினையாதீர். அதே மாதிரி நிறைய பாடல் சொல்லியிருக்கிறாரு. வள்ளல் பெருமான் பாடிய பாடல்லே எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் சுகமறிவீர் துன்பம் ஒன்றே துணிந்து அறிந்தீர் உலகீர் சூது அறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலரே இகமறிவீர் பரமறிவீர் என்னை நும் கருத்து இது எம்புரிவீர் மரணமில் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ அகமறிந்தீர் அநேகமறிந்தீர் அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமேன் ஈண்டே. முகமறியார் போல் இருந்தீர் என்னை அறியோரோ முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே என்று வள்ளல் பெருமான் தன்னை வந்து டிக்ளேர் பண்றார். நான் யா சாதாரணவன் இல்லை, மனமெனும் பேய் குரங்கு மடப்பையிலே மற்றவர் போல் நினைத்தாதே மறுத்தாதே கண்டாய் என்று பாடியது. அதில் சொல்லுவார், நான் என்னை யாருன்னு நினைக்கிற, உன் அதிகாரம் செல்லவட்ட ஞான சபை தலைவனுக்கு நல்ல பிள்ளை நான் என்றார். இங்கே ஞானசரியை பதினெட்டாவது பாடல்ல அருட்சித்தர் மகன் என்று சொல்றார். அதே மாதிரி வள்ளல் பெருமான் நம்ம மார்க்கம் என்ன மாணவ மார்க்கம் என்பதை இருபத்தி ஆறாவது ஞான சரியை பாடல்ல வள்ளல் பெருமான் சொல்றார். உற்றமொழி உரைக்கிறேன் ஒருமையிலே உமக்கே உறவே நன்றி பகவேன் என உண்ணாதீர் உலகீர் கற்றவரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர் கரணமெல்லாம் கலங்க வரும் மரணம் சம்மதமோ சற்றும் இதை சம்மையா சமையாது சம்மதியாது என் மனம்தான் உமது தன்மனம் தான் கல்மணமோ வன்மனமோ அறியேன். ஈற்று இதனை தடுத்திடலாம் என்னுடன் சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பை ஒழிக்கும் சன்மார்க்கம் தானேன்னு டிக்ளேர் பண்றார். உண்மையான மார்க்கம் சன்மார்க்கம் என்று சொல்லி இறுதியாக அவர் பாடிய இருபத்தெட்டாவது பாடல்ல முதல்ல பாடின அந்த நினைந்தை நினைவுபடுத்துகிறார். ஓர் உறவு என்று அடைந்தேர் உலகீர் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெல்லாம் கனிந்து உருகி உள்ளபடி நினைந்தே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பாடல். இதற்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஞான சரியினுடைய முடிவல்ல, தொகுப்பா அவர் இந்த பாடலுக்கெல்லாம் சொல்லி அவர் சொல்லக்கூடிய அந்த அற்புதமான மெய்ஞான விளக்கத்தை சிந்திப்போம். மெய்ஞானத்தின் எல்லையாக உள்ளது நமது அருட்பெரும் ஜோதிபதியா. அந்த ஞானபதியை கலந்து ஒன்றி ஆனந்தமாக வாழ்வதே நம் குறிக்கோளா. இதை சாதித்து கொடுக்கத்தான் இந்த ஞான சரியை தொடுக்கப்பட்டு உள்ளதாக. இதில் கண்ட பாக்களை ஓதுவது சரியையாகும். ஒரு முறைக்கு பலமுறை ஓதுவதாலும் ஓத கேட்டாலும் மனம் தூய்மையுறும். அதற்கு அவசியம் தயா ஒழுக்கத்தோடு இருந்து வரல் வேண்டும். எங்கள் வீதியில பைரவர் என்று சொல்லக்கூடிய அந்த நாயெல்லாம் கத்துது இதை சொல்லுகிற போது பார். இதுதான் ஆச்சரியம், இதுதான் அற்புதம். இறைவனை பற்றி பெருமை பேசுகிற போது வள்ளலார் அவருடைய அற்புதமான ஞானசரியை சாமி சரவணானந்தா சொல்லுகிற அந்த கருத்தை கேட்டு அந்த பைரவர்கள் எல்லாம் கூச்சல் எடுக்கிறார்கள், ஆர்ப்பரிக்கிறார்கள். இதுதான் உண்மை.
ஒரு முறைக்கு பல முறையாக ஓதுவதாலும் ஓதி கேட்டாலும் மனம் தூய்மையுறும். அதற்கு அவசியம் தயா ஒழுக்கத்தோடு இருந்து வருதல் வேண்டும். ஓதிய பாட்டின் பொருள் உணர்ந்து உள் உருகுதலும் புறத்திலே அன்பு செய்தலும் ஞான கிரியையாகும். அதற்கு மேற்பட்ட இரு நிலைகளும் அக அனுபவ வாழ்க்கை நிலைகளாம். அவை சொற்களால் வெளிப்படுத்துவதற்கு இயலாதாம். ஆனால் அந்த நிலையை குறித்து ஒரு சிறிய புறவிளக்கம் மட்டும் குறிக்கலாம். அவை இரண்டு: ஞான யோக நிலையும் ஞான ஞான நிலையாம். ஞான யோக நிலை என்பது சத் விசாரத்தால் ஞான சபேசரை அகத்திலே கண்டு கலந்து விளங்குதல் ஆகும். அப்படி இருந்து கொண்டு அக உண்மையை விரிவே சூழ் உலகமெல்லாம் கண்டு அகமுடையவன் திருவானை படி இவ்வுலகிலே ஞானானந்த வாழ்வு நடத்தி கொண்டு இருக்கலாம். இதுதான் ஞானத்தில் ஞானமாகிய பேரின்ப வாழ்க்கை நிலை ஆகும். மேல்நிலை அனுபவத்தில் செலுத்தி நம்மையெல்லாம் வாழ வைக்க வேண்டிய நமது வள்ளலார் இந்த இருபத்தெட்டு பாடல்களை அந்தாதி ரூபமாக ஆக்கி கொடுத்துள்ளார். ஒவ்வொரு பாட்டிலும் சத்விசார பெருமை ஒருமை உண்டாக துதித்தலும் உள் உணர்ந்து ஒன்றை தியானித்தாலும் அதோடு தயவு ஆணைக்கு பொருந்த உலகோடு ஒத்து வாழ பழகுதலும் இப்படி இப்படி என குறிப்பிட்டு உள்ளனவாம். பாக்கள் ஞான சரியை ஆகும். கிரியை யோகமும் ஞானமும் அப்பாக்களில் ஆறாக பெறப்படும் உண்மையும் அடையும் அனுபவமும் பாக்களில் மட்டுமே ஈண்டு வரைந்து காட்ட முடிவதால் இதற்கு இந்த ஞான சரியை என்ற தலைப்பே வழங்கப்பட்டு உள்ளதாகும். இதுவே வாயுரையான செய்தியாய் குறிக்கப்பட்டது. உலகம் இதனை நன்கு ஓதி உணர்ந்து முயன்று திருவருள் அடைந்து அதை கொண்டு சுத்த சன்மார்க்க லட்சிய சித்தாகிய சுத்த சுகந்த வாழ்வு பெற வேண்டும் என்பது அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய ஆணை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு தயவோடு சாமி சரவணானந்தா அவர்கள் அந்த ஞானசரியனுடைய தொகுப்பாக நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. மூச்சை கவனி பேச்சை குறை என்று நான் தினந்தோறும் சொல்லுவேன். ஆகவே நமக்குள்ளாகவே உள்மூச்சு வாங்கி வாங்கி நம்மளுடைய அகத்தை மேம்படுத்தி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை கண்டு இந்த சுத்த தேகம் பிரணவ தேகம் ஞான தேகமாக நாம் மாறக்கூடிய நிலையே மரணமில்லா பெருவாழ்வு. ஆகவே இறப்பை ஒழிக்கக்கூடிய மார்க்கம் சன்மார்க்கமே தானே என்று வள்ளல் பெருமான் பாடிய ஞான சரிய இருபத்தி ஆறாவது பாடல் சொல்லுது. ஆகவே இந்த இருபத்தெட்டு பாக்களும் பாசுரங்களையும் ஞானசரியனுடைய பாசுரங்களை மார்கழி மாதத்தில் மட்டுமல்ல ஒவ்வொரு நாளும் கேட்டு, காதால் கேட்டு மனதால் அதை பாராயணம் செய்ய செய்ய வள்ளல் பெருமானுடைய அன்பும் கருணையும் தயவும் நமக்குள்ளாகவே ஊற்றெடுக்கும், ஆறாக பெருக்கும். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று வள்ளல் பெருமான் பாட காரணம்னா பசிப்பாடு தீர்த்து எல்லா உயிர்களையும் அவனுக்கு அகத்தை போதிக்கக்கூடியன. ஒரு மனிதருக்கு போதும்னு சொல்றது சாப்பாடு மட்டும்தான், உணவு மட்டுமா, உணவு தான் போதும். நிறைய பேர் வடலூர்லையும் தங்கியிருக்கிறார்கள், சித்தி வளாகத்திலும் தங்கியிருக்கிறார்கள். வள்ளல் பெருமான் வாழ்ந்த இடமான அந்த தீஞ்சுவை நீரோடையிலும் தங்கியிருக்கிறார்கள். கருங்குழியில அவர் தண்ணியிலே விளக்கேற்றிய அந்த இடத்திலையும் தங்கியிருக்கிறார்கள். அதிகமாக பேர் தங்கியிருக்கக்கூடிய இடம் என்று சொன்னால் அது வடலூரில் இருக்கக்கூடிய சத்தியஞான சபை, தர்மசாலையாக இருக்கலாம், எழுவார் மேடையாக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். இந்த கல்பத்தட்டு ஐயா அவருடைய அந்த சமாதியான இடத்துல வயதானவர்கள் முதியோர்கள்லாம் தங்கியிருக்கிறாங்க. வடலூரில் சாதுக்கள் அதிகமாக தங்கியிருக்கிறார்கள். வள்ளல் பெருமான் ஜீவ ஐக்கியம் திருக்காப்பிட்டு கொண்டு ஒளிதேகமாக மாறிய சித்தி வளாகத்திலே நிறைய பேர் தங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு தினந்தோறும் உணவு இருக்கிற இடம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அங்கே மக்கள் சாரசாரையாக வராங்க. சாரசாரியாக வந்து அங்கே இருக்கக்கூடிய உண்டியல்ல காணிக்கை செலுத்தி பல கோடி கடைஞ்சிருது. அதனால தான் இந்து அறநிலைத்துறை என்று வைத்திருக்கிற அரசாங்கம் அந்த பணத்தை எப்படியாவது செலவழிக்க வேண்டும், எப்படியாவது செய்ய வேண்டும் என்று எண்ணுகிற நிலையில நிறைய திட்டங்கள் போடுறாங்க. ஒன்றுமே அங்கே செய்ய முடியல. சமீபத்தில் ஒரு சன்மார்க்கி கூட ஒரு பதிவை போட்டிருந்தார். ஒவ்வொரு பூசத்தன்றும் நாற்பதாயிரம் பேர் சித்தி வளாகத்தில் இரு வராங்க, தங்குறாங்க இரவு அப்படின்ற செய்தியை சொல்லியிருக்கிறார். நான் என்ன சொல்றேன்னா, அங்கே தெரிந்திருக்கு தங்குறாங்களா தெரியாம தங்குறார்களா என்று சொல்ல முடியாது. திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். அப்படி நிலையிலே சித்தி வளாகத்தில் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆகவே இவர்கள் அங்கே எழுதி போட்டு இருக்குது, ஐயாவுடைய திருக்காப்பிட்டு கொண்ட அந்த அறையில எழுதியிருக்கிறது, அரையப்பா முரசு அருளாட்சி செய்தேன் என்று அரையப்பா முரசு என்ற பாடலும், என் சாமி என் உயிர் நாயகனார் என்ற பாடலும், சத்திய அறிவிப்பு பாடலும், ஞானசரியையுடைய இருபத்தெட்டு பாடல் அங்கே இருக்கக்கூடிய சித்தி வளாகத்தில் எழுதியிருக்கு. எத்தனை பேர் பார்க்குறாங்க, எத்தனை பேர் படிக்கிறார்கள். அங்கே ஜோதி வழிபாடு சிறப்பாக நடைபெற்று இருக்கிறது. அந்த ஜோதியின் முன்னால் வைக்கிற விண்ணப்பங்கள் நிறைவேற்றப்படுகிறது. அதற்கு சாட்சி நான், வேற யாரையும் நான் சொல்ல மாட்டேன். இருபத்தைந்து ஆண்டுகாலமாக நிறைய அவமானங்களையும் அசிங்கங்களையும் தாங்கி கொண்டு என் தாயின் மரணத்திற்கு பிறகு நான் உனக்கு தாயாக இருக்கிறேன், என்னை வந்து சரணடை என்று சொன்ன வள்ளல் பெருமானுக்கு தொடர்ந்து பத்து மாதங்கள் ஜீவகாருண்யம் செய்ததின் விளைவால் தீர்க்க முடியாத என்னுடைய உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், சார்பு நீதிமன்றம், சார்பு இந்த தீர்ப்பை உயர் நீதிமன்றம் உறுதி செய்கிறது, உச்ச நீதிமன்றமும் உறுதி செய்கிறது. ஆனால் ஆளுகிற ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு மனமில்லை. அழுதேன், கண்ணீர் விட்டு கலங்கினேன் வள்ளலார் முன்னால் சித்தி வளாகத்தில். அப்ப ஜீவகாருண்யம், என்கிட்ட பணமே இல்லை, ஆனாலும் பசிபாடு தீர்த்தேன். அருள்வள்ளல் ஞானவள்ளல் எனக்குள்ளாக உருவாகி என்னை அந்த நிலையிலே இன்றைக்கு நிறைவான பொருளாதாரத்தில் என்னை நிலைக்க செய்திருக்கிறார். என் உற்றார்கள் என் மீது பொறாமைப்படுகிறார்கள், என் மீது உடன் பிறந்தவர்கள் என் மீது ஜீவகாருண்யம் செய்வதற்கு மோசத்துக்கு போவான். ஜீவகாருண்யம் செய்பவர்கள் என்றைக்குமே மோசமடைய மாட்டார்கள். அவர்கள் உண்மையான அக கடவுளாக இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியுடைய ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும் என்பதற்கு நானே சாட்சி என்று சொல்லி வள்ளல் பெருமானுடைய அன்பும் கருணையும் தயவும் பெறணும்னா தன்னுடைய சொந்த காசுல ஜீவகாருண்யம் பண்ணணும். அடுத்தவர்கள்ட்ட வசூல் பண்ணி அடுத்தவர்கள்கிட்ட கொடுத்தா அவங்கக்கிட்ட இன்பம் கிடைக்காது. அதற்கான அத்தனை ஆற்றலையும் இறைவன் கொடுப்பார். அந்த கொடுக்கக்கூடிய நபர்களை என்னை ஒருவராக திரு அருள் பிரகாச வள்ளலார் என்னை அடையாளம் காட்டி நான் வாழ்ந்த இத்தனை ஆண்டு காலமாக நாற்பத்தெட்டு காலம் வாழ்ந்த என்னுடைய நாற்பத்தெட்டாவது வயலில் தான் ஜீவகாருண்யமே பண்ணக்கூடிய ஒரு புனித பேரை எனக்கு கொடுத்தார். இது எனக்கு என்கிட்ட இருந்து இல்லை, என்னுடைய தாய் தந்தையாரும் என்னுடைய தாயினுடைய தாயார் என்னுடைய பாட்டியாரும் செய்த அந்த புண்ணிய பலன். எனக்கு புற சொத்து கொடுக்கல எங்க அப்பா, என் பா என் தாயாருக்கு தாயார் வீட்டிலிருந்து புற சொத்து கிடைக்கவில்லை, அதற்கு மாறாக அக சொத்து கிடைச்சது. அதனால்தான் அகத்தை உணர்ந்த வள்ளல் பெருமானுடைய வழியிலே நான் வாழ முற்படக்கூடிய நிலையை பேரை கொடுத்தது என்று சொல்லி வள்ளல் பெருமான் பாடிய பரசிவ வணக்கம் என்ற ஒரு அற்புதமான பாடலை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே, அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்குள் படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அம் அன்பெனும் கடத்தில் அடங்கிடும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளி அறிவே, அன்பெனும் அணுவில் அமர்ந்த பேர் ஒளியே, அன்புருவாம் பரசிவமே என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள் ஞானிகள் மகான்கள் யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.